நம்ம சேனலில் வீடியோ போட்டோடனே உங்களுக்கு மெசேஜ் வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும், அதையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மெசேஜ் தவறாமல் வரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அனைவருக்கும் வணக்கம். தஞ்சாவூர் அருகே உள்ள கிராமத்தில் லக்ஷ்மி என்பவர் வசித்து வந்தார். மிக இளம் வயதிலேயே திருமணம் நடந்து 5 வயதிலேயே கணவரையும் இழந்துவிட்டார். விவரம் தெரிவதற்குள் வாழ்க்கையை இழந்துவிட்ட அந்த பெண்ணை எல்லோரும் துக்கிரி அதிர்ஷ்டம் கெட்டவள் என்று அழைக்கத் துவங்கினர். வீட்டை விட்டு எதற்காகவும் வெளியே வர இயலாது. பெற்றோர் இருந்தவரை அவளை பார்த்து கண்ணீர் வடித்து கொண்டே காப்பாற்றி வந்தனர். நாளடைவில் பெற்றோரும் காலாகதியாகி அடைந்துவிட்டனர். நிராதரவாக இருக்கும் உறவினருக்கு உணவிடும் பழக்கம் இருந்ததால் தூரத்து உறவினர் லக்ஷ்மிக்கு வேண்டியதை அவள் வீட்டிற்கே அனுப்பிவிடுவர். யாரும் இல்லை, பேசவும் ஆளில்லை, வெளியிலே போகவும் முடியாது. போனாலும் யார் கண்ணிலாவது பட்டுவிட்டால் துக்கிரி துரதிர்ஷ்டக்காரி வருகிறார் என்று திட்டுவார்கள். அவர்கள் செல்லும் காரியம் இவளை பார்த்தால் கெட்டுவிடும் என்று நினைக்கும் சமூக கட்டமைப்பு வேறு. அவள் விடியும் முன்பே சென்று காவிரியில் ஸ்நானம் செய்துவிட்டு வந்து வீட்டிற்குள் புகுந்து கொள்வாள். பொழுது போகவில்லை. தாயும் தந்தையும் சிறு வயதில் சொன்ன கதைகளிலும் ஸ்லோகங்களிலும் அவளுக்கு ராம நாமம் மிகவும் பிடித்துவிட்டது. வீட்டில் ஒரு ஊஞ்சல் இருந்தது. அதில் அமர்ந்து ஆடிக்கொண்டே அனவரதமும் ராமநாமத்தை சொல்லத் துவங்கினாள். சில நாட்கள் சொன்னதும் நாமம் அவளை பிடித்து கொண்டது. பொழுது போகாத போதெல்லாம் நாமம் சொல்லிக்கொண்டே இருந்தவள் எப்போதுமே நாமம் சொல்லத் தொடங்கினாள். 1000 நாமம் ஆனதும் சுவற்றில் கரிக்கட்டையால் ஒரு சிறிய கோடு கிழித்து வைப்பாள். இப்படியாக வீட்டுச் சுவரில் இடமே இல்லாத அளவுக்கு நாமத்தை சொல்லி சொல்லி கோடு கிழித்து வைத்திருந்தாள். இப்படியே அவளுக்கும் வயதாகிறது. அக்கம் பக்கத்து வீட்டு குழந்தைகள் சிலர் இவளை தேடி வர துவங்கின. அவர்களுக்கு தனக்கு தெரிந்த கதைகளும் பாட்டும் சொல்லிக் கொடுத்தாள். ஒரு நாள் ஒரு குழந்தை அழுது கொண்டே இருந்தது. ஏம்மா அழுவுற என்று கேட்டபோது, அப்பாவுக்கு ரொம்ப உடம்பு சரியில்லை பாட்டி, வைத்தியர் பிழைக்க மாட்டார்னு சொல்கிறாராம், அம்மா அழுது கொண்டே இருக்காங்க. சரி அழாத, இங்கே வா, ராமநாமத்தை விட பெரிய மருந்தே இல்லை. உங்கள் அப்பாவுக்காக நான் ஜபம் பண்ணி வச்சிருந்ததுலேருந்து 1000 நாமத்தை கொடுத்தேன்னு போய் சொல்லு, சரியாக போயிடும் என்று சொல்லி ஒரு கோட்டை அழித்தாள். சரி பாட்டி என்று கண்ணை துடைத்து கொண்டு ஓடிய குழந்தை சற்று நேரத்தில் தாயுடன் திரும்பி வந்தது. அந்த குழந்தையின் தாய் ஓடி வந்து பாட்டியின் காலில் விழுந்து, உங்களுக்கு எப்படி நன்றி சொல்கிறதுனே தெரியல, நீங்கள் நாமமாக கொடுத்த அப்படின்னு சொல்லி சொன்னீங்கல்ல, குழந்தை சொன்னதும் மாசக்கணக்காக படுத்த படுக்கையாக இருந்த என் கணவர் சட்டுன்னு எழுந்து உக்காந்துட்டாரு. வைத்தியரும் எல்லா நாடியும் சுத்தமாக இருக்குது, இனி வியாதியே இவருக்கு வராதுன்னு சொல்லிட்டு போயிட்டாரு என்று கூறி மீண்டும் மீண்டும் நமஸ்காரம் செய்தாள். விஷயம் காட்டுத்தீ போல ஊர் முழுவதும் பரவ ஆரம்பித்தது. யார் கஷ்டம் என்று வந்தாலும் தாம் ஜபம் செய்து வைத்திருந்த நாமத்தின் சிறு பகுதியை கொடுத்து விடுவார்கள். அவர்களுடைய கஷ்டத்தை போக்கி விடுவாள் பாட்டி. கொடுத்ததை அன்றே ஜபம் செய்து சமமும் செய்து விடுவாள்.
யார் எதிரில் வந்தால் அபசகுணம் என்று இந்த ஊரே நினைத்து கரித்து கொட்டினார்களோ அந்த துக்கிரி பாட்டி வராமல் இந்த ஊரில் ஒரு காரியமும் தற்பொழுது நடப்பதில்லை. துக்கிரி பாட்டி மாங்கல்யம் எடுத்து கொடுத்தால்தான் திருமணம், அவள் வந்தால்தான் கிரகப்பிரவேசம் எல்லாம். அதிர்ஷ்டம் இல்லாதவள் என்று அனைவராலும் ஒதுக்கப்பட்டவரை அனைவரும் வரவேற்கும்படி செய்தது எது? அவளை பிடித்து கொண்ட ராமநாமம்தானே என்று எல்லோரும் ராமரை புகழோடு புகழாக போற்றி தற்பொழுதும் தஞ்சாவூரில் உள்ள அந்த பகுதியில் மட்டும் போற்றி போற்றி வணங்கி வருகிறார்கள். நீங்களும் ராமநாமத்தை நிச்சயமாக சொல்லுவேராயின் உங்களுக்கும் நிச்சயமாக நல்லதே நடக்கும் என்று இந்த பதிவின் மூலம் தெரிவிக்க விரும்புகிறேன். இது உண்மையிலுமே ஒரு அருமையான பதிவு தான். இந்த உண்மை சம்பவம் நடந்தது தஞ்சாவூர் பகுதியில் தான். நீங்களும் ராமநாமத்தை சொல்லுங்கள், வெற்றி அடைங்க. நன்றி, வணக்கம்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்.